OM Shanti. 17/02/2025. இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களது விருந்தாளியாகி வந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும். எவ்வாறு அன்பாக அழைத்தீர்களோ அவ்வாறு மரியாதை செலுத்த வேண்டும். அவமரியாதை ஆகிவிடக் கூடாது. கேள்வி: எந்த போதை குழந்தைகளாகிய உங்களுக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும்? ஒருவேளை போதை அதிகரிக்கவில்லை என்றால் என்னவென்று கூறலாம்? பதில்: உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆசாமி இந்த தூய்மையற்ற உலகில் நமது விருந்தாளியாக வந்திருக்கிறார். இந்த போதையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆனால் வரிசைப்படியாக இந்த போதை இருக்கிறது. சிலர் தந்தையினுடையவர்களாக ஆகியும் சந்தேக புத்தியுடையவர்களாகி கைவிட்டு சென்று விடுகின்றனர் என்றால் அவர்களது அதிர்ஷ்டம் அவ்வளவுதான் என்று கூறலாம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி என்று இரண்டு முறை கூற வேண்டி இருக்கிறது என்பதை குழந்தைகள் அறிவீர்கள். ஒன்று பாபா, மற்றொன்று தாதா. இருவரும் சேர்ந்து இருக்கின்றனர் அல்லவா? பகவானின் புகழை எவ்வளவு உயர்வாக செய்கின்றனர். ஆனால் எவ்வளவு எளிய வார்த்தையாக இறை தந்தை என்பது இருக்கிறது. வெறும் தந்தை என்று மட்டும் கூறுவது கிடையாது. இறை தந்தை அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் ஆவார். அவரது புகழும் மிகவும் உயர்ந்தது. அவரை தூய்மையற்ற உலகத்தில் தான் அழைக்கிறோம். என்னை தூய்மையற்ற உலகத்தில் தான் அழைக்கிறீர்கள் என்று அவரே வந்து கூறுகிறார். ஆனால் அவர் எவ்வாறு பதீத பாவனராக ஆகிறார், எப்பொழுது வருகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. அரைக்கல்பம் சத்தியுகம் திரேதா யுகத்தில் யாருடைய ராஜ்யம் இருந்தது, எப்படி ஏற்பட்டது என்பது யாருக்கும் தெரியாது. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடிய தந்தை அவசியம் வருகிறார். அவரை சிலர் பதீத பாவனர் என்று கூறுகின்றனர், சிலர் விடுவிப்பவர் என்று கூறுகின்றனர், சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று கூறுகின்றனர். அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் அல்லவா? அவரை தூய்மையற்ற உலகிற்கு அழைக்கின்றனர். வந்து பாரதவாசிகளாகிய எங்களை உன்னதமானவர்களாக ஆக்குங்கள் என்று வேண்டுகின்றனர். அவரது பதவி எவ்வளவு உயர்ந்தது! உயர்ந்த அதிகாரம் உடையவர் ஆவார். எப்பொழுது ராவண ராஜ்யம் ஏற்படுகிறதோ அப்பொழுது அவரை அழைக்கின்றனர். இல்லை என்றால் இந்த ராவண ராஜ்யத்திலிருந்து யார் விடுவிப்பது? இது போன்ற அனைத்து விஷயங்களை குழந்தைகளாகிய நீங்கள் கேட்கின்ற பொழுது போதை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவிற்கு போதை அதிகரிப்பது கிடையாது. சாராயத்தின் போதை அனைவருக்கும் அதிகரித்து விடுகிறது. இது அதிகரிப்பது கிடையாது. இதில் தாரணைக்கான விஷயம் இருக்கிறது, அதிர்ஷ்டத்திற்கான விஷயமாகும். ஆக தந்தை மிகப்பெரிய ஆசாமியாக இருக்கிறார். உங்களிலும் சிலருக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. ஒருவேளை அனைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது என்றால் சந்தேகப்பட்டு ஏன் ஓடிவிடுகிறார்கள்? தந்தையை மறந்து விடுகிறார்கள். தந்தையினுடையவர்களாக ஆன பின்பு பிறகு ஒரு பொழுதும் சந்தேக புத்தி உடையவர்களாக ஆக முடியாது. ஆனால் இந்த தந்தை அதிசயமானவர். ஆச்சரியமாக பாபாவை அறிகின்றனர், பாபாவினுடையவர்களாக ஆகின்றனர், ஞானம் கேட்கின்றனர், கூறுகின்றனர். இருப்பினும் பிறகு ஆஹா, மாயை சந்தேக புத்தியுடையவர்களாக ஆக்கிவிடுகிறது. தந்தை புரிய வைக்கிறார், இந்த பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களில் எந்த சாரமும் கிடையாது, என்னை யாரும் அறிந்து கொள்ளவில்லை என்று தந்தை கூறுகிறார். குழந்தைகளாகிய உங்களிலும் சிலர்தான் நிலைத்து நிற்கின்றனர். நினைவு நிலையாக நிலைத்திருப்பது கிடையாது என்பதை நீங்களும் உணர்கிறீர்கள். நான் ஆத்மா பிந்துவாக இருக்கிறேன், பாபாவும் பிந்துவாக இருக்கிறார். அவர் நமது தந்தை ஆவார். அவருக்கென்று தனியான சரீரம் கிடையாது. நான் இந்த சரீரத்தை ஆதாரமாக எடுக்கிறேன். எனது பெயர் சிவன். எனது ஆத்மாவிற்கு ஒரு பொழுதும் பெயர் மாறுவது கிடையாது. உங்களது சரீரத்தின் பெயர் மாறுகிறது. சரீரத்திற்கு தான் பெயர் வைக்கின்றனர். திருமணம் நடைபெறுகிறது என்றால் பெயர் மாறிவிடுகிறது. பிறகு அந்த பெயரை உறுதியாக்கிக் கொள்கின்றனர். ஆக இப்பொழுது தந்தை கூறுகிறார், நான் ஆத்மா என்பதை நீங்கள் உறுதியாக்கிக் கொள்ளுங்கள். எப்பொழுதெல்லாம் அதர்மம் மற்றும் நிந்தனை ஏற்படுகிறதோ அப்பொழுது நான் வருவேன் என்று தந்தை அறிமுகம் கொடுக்கிறார். எந்த வார்த்தைகளையும் உச்சரிக்க வேண்டியது இல்லை, பிடித்து கொள்ளக்கூடாது. என்னை கல் முள்ளுக்குள் இருப்பதாக கூறி எவ்வளவு நிந்தனை செய்து விட்டீர்கள் என்று தந்தை அவரே கூறுகிறார். இது புதிய விஷயம் அல்ல. கல்ப கல்பமாக இவ்வாறு தூய்மையற்றவராக ஆகி நிந்தனை செய்கிறீர்கள். அதனால்தான் நான் வருகிறேன். கல்ப கல்பமாக எனது பாகம் இருக்கிறது. இதில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது. நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. பாரதத்தில் தான் வருகிறாரா என்ன என்று உங்களிடம் சிலர் கேட்கின்றனர். பாரதம் மட்டுமே சொர்க்கமாகுமா என்ன? ஆம், இது அழிவற்ற அனாதி பாகமாக ஆகிவிட்டது. தந்தை எவ்வளவு உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறார். தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கும் தந்தை கூறுகிறார், என்னை இந்த தூய்மையற்ற உலகத்தில் தான் அழைக்கிறீர்கள். நான் எப்பொழுதும் தூய்மையாக இருக்கிறேன். என்னை தூய்மையான உலகில் தானே அழைக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு கிடையாது. தூய்மையான உலகத்தில் அழைக்க வேண்டிய அவசியமில்லை. வந்து தூய்மையாக ஆக்குங்கள் என்று தூய்மையற்ற உலகத்தில் தான் அழைக்கிறார்கள். நான் எவ்வளவு உயர்ந்த விருந்தாளியாக இருக்கிறேன். அரை கல்பமாக என்னை நினைவு செய்து வந்தீர்கள். இங்கு எந்த பெரிய மனிதரையும் அழைக்கிறீர்கள் என்றால் ஒரு வருடம் அல்லது 2 வருடம் அழைப்பீர்கள். இன்னார் இந்த ஆண்டு வர முடியவில்லை என்றால் அடுத்த வருடம் வருவார். இவரை அரை கல்பமாக நினைவு செய்து வந்தீர்கள். இவர் வரக்கூடிய பாகமும் நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. இது யாருக்கும் தெரியாது. மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை ஆவார். மனிதர்கள் தந்தையை ஒரு புறம் அன்பாக அழைக்கின்றனர், மற்றொரு புறம் புகழ் பாடுவதில் களங்கம் ஏற்படுத்தி விட்டனர். உண்மையில் இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த புகழுக்கு உரிய விருந்தாளி. அவரது புகழில் களங்கம் ஏற்படுத்தி விட்டீர்கள். அவர் கல் முள் அனைத்திலும் இருப்பதாக கூறிவிட்டீர்கள். எவ்வளவு உயர்ந்த அதிகாரமுடையவர். அழைப்பதும் மிக அன்பாக அழைக்கிறீர்கள். ஆனால் முற்றிலும் புத்தியற்றவர்களாக இருக்கிறீர்கள். நான் வந்துதான் உங்களுக்கு எனது அறிமுகத்தை கொடுக்கிறேன். நான் உங்களது தந்தையாக இருக்கிறேன். என்னை இறை தந்தை என்று கூறுகிறீர்கள். எப்பொழுது அனைவரும் ராவணனுடைய கைதிகளாக ஆகிவிடுகிறீர்களோ அப்பொழுதுதான் தந்தை வரவேண்டியுள்ளது. ஏனென்றால் அனைவரும் பக்தைகளாக, நாயகிகளாக, சீதைகளாக இருக்கிறீர்கள். தந்தை நாயகனாக ராமராக இருக்கிறார். ஒரு சீதைக்கான விஷயம் கிடையாது. அனைத்து சீதைகளையும் ராவணனுடைய சிறையிலிருந்து விடுவிக்கிறார். இது எல்லையற்ற விஷயமாகும். இது பழைய தூய்மையற்ற உலகம் இது பழையதாக ஆவது, பிறகு புதியதாக ஆவது மிக சரியாகவே நடைபெறுகிறது. இந்த சரீரம் சிலருக்கு மிகவும் விரைவாக பழையதாக ஆகிவிடுகிறது, சிலருக்கு அதிக காலம் ஏற்படுகிறது. இது நாடகத்தில் மிகச் சரியாக பதிவாகி இருக்கிறது. முழு 5000 ஆண்டிற்கு பிறகு மீண்டும் நான் வர வேண்டி இருக்கிறது. நான் வந்து எனது அறிமுகத்தை கொடுக்கிறேன் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைக்கிறேன். யாரிடத்திலும் எனது அறிமுகம் கிடையாது. பிரம்மா, விஷ்ணு, சங்கரின், லக்ஷ்மி நாராயணனுடைய, சீதை ராமரின் யாருடைய அறிமுகமும் கிடையாது. நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிகர்கள் இவர்கள்தான். மனிதர்களை பற்றிய விஷயம்தான் இது. யாரும் 8-10 கரங்கள் உடையவர்கள் கிடையாது. விஷ்ணுவிற்கு ஏன் 4 கைகளை காண்பிக்கின்றனர்? ராவணனுக்கு ஏன் 10 தலைகள் உள்ளன என்பது யாருக்கும் தெரியாது. தந்தை வந்துதான் முழு உலகின் முதல் இடை கடைசியின் ஞானத்தை கொடுக்கிறார். நான் உயர்ந்ததிலும் உயர்ந்த விருந்தாளியாக குப்தமாக இருக்கிறேன் என்று கூறுகிறார். இதையும் நீங்கள் மட்டுமே அறிவீர்கள். ஆனால் அறிந்திருந்தாலும் கூட மறந்து விடுகிறீர்கள். அவர் மீது எவ்வளவு மரியாதை வைத்திருக்க வேண்டும். அவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். ஆத்மாவும் நிராகாரமாக இருக்கிறது, பரமாத்மாவும் நிராகாரமாக இருக்கிறார். இதில் படத்திற்கான விஷயம் கிடையாது. நீங்கள் ஆத்மா என்று நம்பிக்கை கொண்டு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தேக அபிமானத்தை விட வேண்டும். நீங்கள் எப்பொழுது அழிவற்ற பொருளை தான் பார்க்க வேண்டும். அழியக்கூடிய தேகத்தை ஏன் பார்க்கிறீர்கள்? ஆத்ம உணர்வு உடையவராக ஆகுங்கள். இதில்தான் உழைப்பு இருக்கிறது. எந்த அளவு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு கர்மாதீத் நிலையை அடைந்து உயர்ந்த பதவியை அடைவீர்கள். தந்தை மிக எளிய யோகா, அதாவது நினைவை கற்றுக் கொடுக்கிறார். பல வகையான நினைவுகள் உள்ளன. நினைவு என்ற வார்த்தை தான் சரியானது. பரமாத்ம தந்தையை நினைவு செய்வதில்தான் உழைப்பு இருக்கிறது. நான் இவ்வளவு நேரம் நினைவில் இருந்தேன் என்று மிகச் சிலர் மட்டுமே உண்மையை கூறுகிறார்கள். நினைவு செய்யவில்லை என்றால் கூறுவதற்கு வெட்கம் ஏற்படுகிறது. முழு நாளும் 1 மணி நேரம் நினைவில் இருந்தேன் என்று எழுதும் பொழுது வெட்கம் ஏற்பட வேண்டும். எனது தந்தையை இரவு பகல் நினைவு செய்ய வேண்டுமா ஆனால் நான் அவரை ஒரு மணி நேரம் மட்டுமே நினைக்கிறேன். இதில்தான் குப்த உழைப்பு இருக்கிறது. தந்தையை அழைக்கிறீர்கள் என்றால் தூரத்திலிருந்து வருபவர் விருந்தாளியாக ஆகிவிடுகிறார் அல்லவா? நான் புதிய உலகின் விருந்தாளி ஆவது கிடையாது. பழைய உலகில்தான் வருகிறேன், வந்து புதிய உலகத்தை உருவாக்குகிறேன் என்று தந்தை கூறுகிறார். இது பழைய உலகம், யாரும் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. புதிய உலகின் ஆயுளையும் அறிந்து கொள்ளவில்லை. தந்தை கூறுகிறார், இந்த ஞானத்தை நான் வந்துதான் கொடுக்கிறேன். பிறகு நாடகப்படி இந்த ஞானம் மறைந்து விடுகிறது. மீண்டும் கல்பத்திற்கு பிறகு இந்த பாகம் திரும்பவும் நடைபெறும். என்னை அழைக்கிறீர்கள், ஆண்டுதோறும் சிவஜெயந்தி கொண்டாடுகிறீர்கள். யார் இருந்துவிட்டு சென்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் ஆண்டுதோறும் கொண்டாடுவர். சிவபாபாவிற்கும் 12 மாதங்களுக்கு பிறகு ஜெயந்தியை கொண்டாடுகிறீர்கள். ஆனால் எப்பொழுதிலிருந்து கொண்டாடி வருகிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. லட்சம் ஆண்டுகள் என்று கூறிவிடுகின்றனர். கலியுகத்தின் ஆயுள் லட்சம் ஆண்டுகள் என்று எழுதிவிட்டனர். தந்தை கூறுகிறார், இது 5000 ஆண்டிற்கான விஷயம். உண்மையில் இந்த தேவதைகளின் ராஜ்யம் பாரதத்தில் இருந்தது. ஆக தந்தை கூறுகிறார், நான் பாரதத்தின் மிக பெரிய விருந்தாளி. என்னை அரை கல்பமாக அழைத்து கொண்டே வந்தீர்கள். எப்பொழுது அதிகம் துக்கமானவர்களாக ஆகிறீர்களோ அப்பொழுது தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவரே வாருங்கள் என்று கூறினீர்கள். நான் தூய்மையற்ற உலகத்தில் வந்திருக்கிறேன். எனக்கு ரதம் வேண்டும் அல்லவா? ஆத்மா அழிவற்ற மூர்த்தி, அதன் சிம்மாசனம் இதுவாகும். தந்தையும் அழிவற்ற மூர்த்தியாவார். இந்த சிம்மாசனத்தில் வந்து அமர்கிறார். இது மிகுந்த ரமணீகரமான விஷயம். வேறு யாராவது கேட்டால் குழப்பமடைந்து விடுவார்கள். இப்பொழுது தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, எனது வழிபடி நடந்து செல்லுங்கள். சிவபாபா வழி கூறுகிறார், சிவபாபா முரளி நடத்துகிறார் என்று நினையுங்கள். நானும் இவரது முரளியை கேட்டு வாசிப்பேன். சொல்லக்கூடியவர் அவர் அல்லவா? இவர் முதல் நம்பர் பூஜைக்குரிய நிலையிலிருந்து பிறகு நம்பர் 1 பூஜாரியாக ஆகிறார். இப்பொழுது இவர் முயற்சியாளராக இருக்கிறார். நமக்கு சிவபாபாவின் ஸ்ரீமத் கிடைத்திருக்கிறது என்பதை குழந்தைகள் எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை ஏதாவது தலைகீழான விஷயம் நடந்தாலும் அதை அவர் சரி செய்து விடுவார். இந்த உறுதியான நம்பிக்கை இருந்தால் சிவபாபா பொறுப்பாளி ஆகிவிடுவார். இது நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது.
தடைகள் வந்தே ஆக வேண்டும். மிக பெரிய பெரிய தடைகள் ஏற்படுகின்றன. தனது குழந்தைகளுக்கும் தடைகள் ஏற்படுகின்றன. ஆக சிவபாபா புரிய வைக்கிறார் என்று எப்பொழுதும் நினையுங்கள். அப்பொழுதுதான் அவரது நினைவு இருக்கும். பிரம்மா பாபா தான் கட்டளை இடுகிறார் என்று சில குழந்தைகள் நினைக்கிறார்கள். ஆனால் கிடையாது. சிவ பாபா தான் பொறுப்பாளி ஆவார். ஆனால் தேக அபிமானம் இருக்கும் பொழுது அடிக்கடி இவரை தான் பார்த்து கொண்டே இருக்கின்றனர். சிவபாபா எவ்வளவு உயர்ந்த விருந்தாளியாக இருக்கிறார் என்றாலும் வாழ்க்கை பயண ஓட்டத்தில் உள்ளவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். நிராகாரமானவரை எப்படி அறிந்து கொள்ள அல்லது புரிந்து கொள்ள முடியும்? அவர் நோயாளியாக ஆக முடியாது. ஆக நோய்க்கான காரணம் என்னவென்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இவரிடத்தில் உள்ளவர் யார் என்பது அவர்களுக்கு தெரியாது. குழந்தைகளாகிய நீங்களும் வரிசைப்படியாக அறிவீர்கள். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை. பிறகு இவர் பிரஜாபிதா, மனிதர்களின் தந்தை. ஆக இந்த இருவரும் எவ்வளவு பெரிய விருந்தாளிகளாக ஆகிவிடுகின்றனர். தந்தை கூறுகிறார், எதுவெல்லாம் நடைபெறுகிறதோ நாடகத்தில் பதிவாகி இருக்கிறது. நானும் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டு இருக்கிறேன். நாடகத்தில் பதிவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. மாயை மிக மோசமானது. ராமர் மற்றும் ராவணன் இருவரின் பாகமும் இருக்கிறது. நாடகப்படி ராவணன் ஒருவேளை சைத்தன்யமாக இருந்தால் நானும் நாடகப்படிதான் வருகிறேன் என்று கூறுவார். இது துக்கம் மற்றும் சுகத்தின் விளையாட்டு. சுகம் புதிய உலகில் இருக்கிறது, துக்கம் பழைய உலகில் இருக்கிறது. புதிய உலகத்தில் குறைந்த மனிதர்கள், பழைய உலகத்தில் எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவர் என தந்தையை தான் அழைக்கிறார்கள். வந்து தூய்மையான உலகத்தை உருவாக்குங்கள். ஏனென்றால் தூய்மையான உலகத்தில் அதிக சுகம் இருந்தது. அதனால்தான் கல்ப கல்பமாக அழைக்கின்றனர். தந்தை அனைவருக்கும் சுகத்தை கொடுத்துவிட்டு செல்கிறார். இப்பொழுது அவரது பாகம் மீண்டும் நடைபெறுகிறது. ஒரு பொழுதும் அழிவது கிடையாது. அழிவது என்பது நடக்காத காரியம். சமுத்திரமும் உலகத்தில் இருக்கிறது அல்லவா? இது மூன்றாவது மாடி. எங்கும் தண்ணீர் மயமாகவே ஆகிவிடும் என்று கூறுகிறார்கள். இருப்பினும் பூமி இருக்கும் அல்லவா? தண்ணீரும் இருக்கும். பூமி என்ற மாடி ஒரு பொழுதும் அழியாது. இந்த மாடியில்தான் தண்ணீரும் இருக்கும். இரண்டாம் மற்றும் முதல் மாடி, அதாவது சூட்சும வதனம் மற்றும் மூலவதனத்தில் தண்ணீர் இருக்காது.
இந்த எல்லையற்ற உலகத்தில் 3 மாடிகள் உள்ளன. இதனை குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ளவில்லை. இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை அனைவருக்கும் மகிழ்ச்சியாக கூற வேண்டும். யார் முழுமையான தேர்ச்சி பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் அதீந்திரிய சுகம் என்று பாடப்பட்டிருக்கிறது. யார் இரவு பகல் சேவையில் தயாராக இருக்கிறார்களோ, சேவை செய்து கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதிக மகிழ்ச்சி இருக்கும். சில நேரங்களில் அப்படிப்பட்ட நாட்களும் வந்துவிடுகிறது. அதாவது மனிதர்கள் இரவு விழித்து கொண்டு இருக்கிறார்கள், ஆனால் ஆத்மா களைப்படைந்து விடும் பொழுது உறங்க வேண்டி இருக்கிறது. ஆத்மா உறங்கும் பொழுது ஷரீரமும் உறங்கி விடுகிறது. ஆத்மா உறங்கவில்லை என்றால் ஷரீரமும் உறங்காது. ஆத்மாதான் களைப்படைகிறது. இன்று நான் களைப்பாக இருக்கிறேன் என்று ஆத்மாதான் கூறுகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் ஆத்ம உணர்வு உடையவராக இருக்க வேண்டும். இதில்தான் உழைப்பு இருக்கிறது. தந்தையை நினைவு செய்வது கிடையாது. ஆத்ம அபிமானியாக இருப்பது கிடையாது என்றால் தேக சம்பந்தங்களின் நினைவு வந்து விடுகிறது. தந்தை கூறுகிறார், நீங்கள் தனியாக வந்தீர்கள், பிறகு தனியாக செல்ல வேண்டும். இந்த தேகத்தின் உறவுகளை மறந்து விடுங்கள். இந்த சரீரத்தில் இருந்து கொண்டே என்னை நினைவு செய்தால் சதோ பிரதானம் ஆகிவிடுவீர்கள். தந்தை எவ்வளவு உயர்ந்த அதிகாரத்துடன் இருக்கிறார். குழந்தைகளை தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ளவில்லை. தந்தை கூறுகிறார், நான் ஏழை பங்காளன். அனைவரும் சாதாரணமாக இருக்கின்றனர். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் தந்தை வந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டால் எவ்வளவு கூட்டம் வந்துவிடும். பெரிய பெரிய மனிதர்கள் வருகின்றனர் என்றால் எவ்வளவு கூட்டம் கூடிவிடுகிறது. ஆக நாடகத்தில் இவரது பாகம் குப்தமாக இருப்பது. நாளடைவில் சிறிது சிறிதாக தாக்கம் ஏற்படும் மற்றும் அழிவு ஏற்படும். அனைவரும் சந்திக்க முடியாது. நினைவு செய்கிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்டவர்களுக்கு தந்தையின் அறிமுகம் கிடைத்துவிடும். மற்றவர்களால் வந்து சேர இயலாது. எவ்வாறு பந்தனமுள்ள குழந்தைகள் சந்திப்பது கிடையாது. எவ்வளவு தொந்தரவுகளை சகித்துக் கொள்கிறார்கள். விகாரங்களை விட முடிவது இல்லை. உலகம் எப்படி இயங்கும் என்று கேட்கின்றனர். உலகின் சுமை தந்தையின் மீது இருக்கிறதா அல்லது உங்கள் மீதா? தந்தையை அறிந்து கொண்டால் பிறகு இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்க மாட்டீர்கள். முதலில் தந்தையை அறிந்து கொள்ளுங்கள், பிறகு நீங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்வீர்கள். புரிய வைப்பதற்கு யுக்தி தேவை. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, எப்பொழுதும் உயர்ந்த அதிகாரமுடைய தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். அழியும் தேகத்தை பார்க்காமல் ஆத்ம உணர்வுடையவர் ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். நினைவிற்கான உண்மையிலும் உண்மையான சார்ட் வைக்க வேண்டும். இரண்டாவது, இரவு பகலாக சேவையில் ஆர்வமாக இருந்து அழிவற்ற மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும். மூன்று உலகங்களின் ரகசியங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக புரிய வைக்க வேண்டும். சிவபாபா என்ன ஸ்ரீமத் கொடுக்கிறாரோ அதில் உறுதியான நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டும். எந்த தடைகள் வந்தாலும் பயப்படக்கூடாது. பொறுப்பாளி சிவபாபா, ஆகையால் சந்தேகம் வரக்கூடாது. வரதானம்: மிக உயர்ந்த நேரத்தின் ஆதாரத்தால் அனைத்து பிராப்திகளின் அதிகாரத்தை அனுபவம் செய்யும் கோடி மடங்கு பாக்கியசாலி ஆகுக. விளக்கம்: உயர்ந்த நேரத்தில் பிறக்கும் பாக்கியம் நிறைந்த குழந்தைகள் முந்தைய கல்பத்தின் தூண்டுதலின் ஆதாரத்தால் பிறந்த உடனேயே நம்முடையவர்கள் என்ற அனுபவத்தை செய்வார்கள். அவர்கள் பிறந்த உடனேயே அனைத்து சொத்திற்கும் அதிகாரியாக ஆகிறார்கள். ஒரு விதைக்குள் முழு மரத்தின் சாரமும் அடங்கி இருப்பதை போன்று நம்பர் 1 நேரத்தில் பிறந்த ஆத்மாக்களும் அனைத்து சொரூபங்களின் பிராப்திகள் எனும் பொக்கிஷங்களை வந்த உடனேயே அனுபவம் செய்வார்கள். அவர்கள் சுகம் அனுபவமாகிறது, அமைதி இல்லை. அமைதி அனுபவமாகிறது, சுகம் இல்லை, சக்தி இல்லை என்று கூறிக்கொண்டிருக்க மாட்டார்கள். அனைத்து அனுபவங்களிலும் முழுமை பெற்று இருப்பார்கள். ஸ்லோகன்: தனது மலர் முகமெனும் நிழலால் குளிர்ந்த தன்மையை அனுபவம் செய்விப்பவராக, தூய்மையானவராக, பணிவுடையவராக ஆகுங்கள். அவ்யக்த குறிப்பு: ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருமுக தன்மையை உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள். விளக்கம்: அனைத்து சம்பந்தமும் அனைத்து ரசனைகளையும் ஒருவரிடமிருந்து பெறுபவரை ஏகாந்த பிரியராக முடியும். ஒருவரிடமிருந்து அனைத்து ரசனைகளும் கிடைக்கும் பொழுது அநேக இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சொல்லை மட்டும் நினைவில் வைத்தால் போதும், அதற்குள் அனைத்து ஞானமும் அடங்கும். நினைவும் வந்துவிடும், சம்பந்தமும் வந்துவிடும், நல்ல மனோநிலையும் அமைந்துவிடும். அதோடு மட்டுமின்றி கிடைக்கும் அனைத்து பிராப்திகளும் அந்த ஒரு சொல்லில் தெளிவாகும். ஒருவரின் நினைவு ஒரே சீரான நிலை, ஞானமும் ஒருவர் நினைவிற்காகவே கிடைக்கிறது. கிடைக்கும் பிராப்திகளும் ஒரே சீரான நிலையில் உள்ளது. ஓம் சாந்தி.